Hi friends, அனைவருக்கும் வணக்கம். sunpictures வந்து அந்த coolieunleashed அந்த நிகழ்ச்சியை வந்து கடந்த சனிக்கிழமை ஜவஹர்லால் நேரு இன்டோர் ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக வந்து நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சாரோட என்ட்ரி பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோ நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து ஆண்டவன் இருக்கான், ரசிகர்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் எனக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நானும் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனார் nehrustadiumத்துக்குள்ளே ரஜினி சார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் என்ட்ரியை கொடுத்தாரு. ஓகேங்களா? அப்போ வந்து கேரவனில் வந்து ரஜினி சார் தனியாக கேரவன், அதாவது வந்து ஸ்டார்ஸ் எல்லாத்துக்குமே கேரவன் கொடுத்துருவாங்க. அது வந்து ரஜினி சார் கேரவன்லேருந்து கீழே இறங்கினோடனே சன் டிவி கலாநிதி மாறன் சார் அவர் வந்து ரஜினி சார் வந்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த மாஸ் என்ட்ரி தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ சூப்பராக சந்தோஷமாக ரெண்டு பேரும் வர்றாங்க. ஏன்னா sunpictures வந்து ரஜினி சாரை வச்சு நிறைய கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 படம் வந்து இது வரைக்கும் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கூலி வந்து இது வந்து 7வது படம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ரஜினி சார் வந்து அந்த என்ட்ரி கொடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக வந்து அவருக்கே உரிய ஸ்டைலில் வந்து எல்லாரையும் பார்த்து ஒரு கையை அசைச்சிட்டு அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறாரு. அரங்கத்துக்குள்ளே வந்தவொடனே, அதாவது நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்குள்ளே வந்தவுடனே எல்லாரையும் பார்த்து அவருக்கே உரிய ஸ்டைலில் வந்து சூப்பராக வந்து அந்த கையை எடுத்து கும்பிட்றாரு பாருங்க. இந்த மாதிரி கும்பிட்றது வந்து எம்ஜிஆர் இந்த இவங்க தான் வந்து கும்பிடுவாங்க. அந்த வரிசையில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து அதே மாதிரியே கும்பிடுவார். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து அந்த மக்கள் மேலே உள்ள அவருக்குரிய பாசம். ஓகேங்களா? பாசம், பண்பு எல்லாமே வந்து மக்கள் மேலே அவர் வந்து அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு. தலைவருடைய ரசிகர்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு. இன்னொரு ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி வந்து நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ராப்ளம் வெளியே போயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பாஸ் இருக்கிறவங்க, அதாவது ஒரிஜினல் பாஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா வந்து ஒரிஜினல் பாஸை வந்து டூப்ளிகேட்டாக காமிச்சு நிறைய பேர் உள்ளே போயிருக்காங்களா அப்படிங்கிற அந்த ப்ராப்ளமும் வந்து அன்றைக்கி போயிருக்கு. ஓகேங்களா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து கிளியராக டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுக்குறோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரஜினி சாருடைய மாஸ் என்ட்ரி பற்றி என்ன நினைக்கிறீங்க இந்த நிகழ்ச்சியில் அப்படிங்கிறது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். வீடியோ புஷம் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.